அரங்கம் அதிரட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தனது எக்ஸ்ட்ரா பதிவில் ஒரு அதிரடியான ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. வேற ஒன்றும் இல்லைங்க, ஹிந்துஸ்தான் டைம்ஸ் மற்றும் ஓடிடி பிளே இணைந்து ரஜினிகாந்த் டைம்ஸ் அப்படிங்கிற போஸ்டரை வந்து வெளியிட்டிருந்தாங்கல்ல, இது சம்பந்தமாக வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது ஹிந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகையை வந்து ரஜினிகாந்த் டைம்ஸாக மாற்றி அந்த போஸ்டரில் வந்து தலைவர் சம்பந்தப்பட்ட டயலாக்குகள், தலைவரோட படங்கள், தலைவரோட அவார்டுகள் எல்லாம் வந்து அவங்க சின்ன சின்ன எழுத்துல போட்டிருந்தாங்க. ஸோ இது சம்பந்தமாக நம்ம தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பதிலுக்கு வந்து ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் பாராட்டி பாராட்டியிருக்காரு. மேலும் இந்த முயற்சிக்கு வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ் மற்றும் ஓடிடி பிளேக்கு வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் எல்லோருடைய அன்புக்கும் நன்றி, கடவுள் ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்கும் அப்படின்னு வேற ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து வேறு எந்த நடிகருக்கும் வந்து பத்திரிகை உலகில் நடக்காத விஷயம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் டைம்ஸ்லேயே வந்து ரஜினிகாந்த் டைம்ஸாக மாற்றியதற்கு தலைவருடைய ரசிகர்கள் சார்பாக நாமும் வந்து அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
There's something historic happening at the Hindustan Times Press. Yes.